ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விநாயகரோட பக்தர்களுக்கும் விநாயகருடைய நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது விநாயகர் நண்பர்கள் அப்படின்னா விநாயகர் பிறந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய உள்ளங்கள் அனைவருமே விநாயகருக்கு நண்பர்கள் தான். அதனால் விநாயகர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் நாம் விநாயகரை வந்து சதுர்த்தி கொண்டாடிட்டு விநாயகரை வச்சு நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு கடலில் போய் ஆற்றுல போய் கரைக்கும் போது சில கூட்ட நெரிச்சல் அதிகமாக இருக்கும். அந்த கூட்ட நெரிச்சல்லாம் ஈடுபாடு பட்டு நம்ம வந்து அடிபட்டு உதப்பட்டு எந்திரிச்சு வந்து கூட்டத்தில் சிக்க வண்டி நிற்க இடமில்லாத, வண்டி நிறுத்த இடமில்லை, விநாயகர் கரைக்க இடமில்லை, இந்த மாதிரி அவஸ்தைப்படாமல் புதுசாக நாம் ஒரு யுத்தி கையாளலாம். அதாவது நம்மளுடைய எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கிட்டு நம்மளுடைய ஏரி, அதாவது உபரி நீர் திட்டத்தில் நம்ம சேலம் மாவட்டத்தில் நிறைய ஏரி இன்றைக்கி நம்பியிருக்கு. பக்கத்து ஏரியில் கூட நம்ம கரைச்சிக்கலாம். அப்படின்னா கூட்ட நெரிச்சல் இல்லாமல், இன்னொன்று வந்து இவ்வளோ கூட்டம் வண்டி போகிறதுக்கு கூட வழி இல்லாத ஒரு ஒரு வண்டி இடத்துக்கு போய் நிறுத்த முடியாத க்யூவில் வண்டி நிற்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் நிறையா இருக்குது. இந்த நெரிசலை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம பாரு இந்த மாதிரி ஏரிகளில் நிறைய ஏரிகள் நம்பி வழிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம ஏரிக்கு இது இன்னொன்று என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏரி காவேரி ஆற்று தண்ணி வந்து நிரம்பினதுனால நம்ம ஏரியிலையும் வந்து அதே காவேரி ஆற்று தண்ணி தான் இருக்குது. நம்ம இந்த இடத்துல கால் வைக்கும்போது அதாவது அந்த காவேரி வரைக்கும் அந்த தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, கிடையாது. இங்கே கால் வைக்கிறேன்னா காவேரி ஆற்றுல கால் வைக்கிற ஒரு ஒரு தன்மை உண்டு அந்த தண்ணிக்கு. அதனால் இந்த பக்கம் காவேரியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் காவேரியில் போய் டச் ஆகிட்டு இருக்குது. அதனால் நம்ம இது காவேரி ஆறாக நினைக்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் கரைக்கிறது தப்பு இல்லை. இருந்தாலும் அந்தந்த ஏரியா காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கிட்டு வந்து சந்தோஷமாக இந்த விழாவை கொண்டாடுங்க. நம்மளுடைய ஏரியை காவேரியாக நினச்சி நம்ம கொண்டாடுற, அதாவது இந்த ஏரி நிறைஞ்சதுக்காக ஒரு கொண்டாட்டமாக இதை எடுத்துக்கலாம். விநாயகர் எதுக்கு எடுத்தாலும் விநாயகர் வந்து முன்னாடி வச்சு நம்மெல்லாம் வணங்குறது வழக்கம். அதுபோல் காவேரி ஆறுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, நம்மளுடைய ஏரிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை, நம்ம ஏரிக்காக ஒரு திரு திருவிழாவாக இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த திருவிழாவை நம்ம ஊரில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளை வாங்கி நம்மெல்லாம் படையல் போட்டு வணங்கி கும்பிட்டுட்டு இந்த விநாயகரை நம்ம ஏரியிலேயே கரைச்சோம்னா நம்ம ஏரிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. கூட்ட நெரிசலும் தவிர்க்கலாம். லைன் லைனாக நிற்க வேண்டிய அவசியம் வராது. எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி கூட்டத்தை தவிர்க்கலாம். கண்டிப்பாக சந்தோஷமாக நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை கொண்டாடுவோம். அனைத்து உறவுகளுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உடனடி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டைமு நாளைக்கு விநாயகர் காலையில் எல்லாருமே படையல் போட போகிறீங்க.
நாளைக்கு சாயங்காலமே முக்கால்வாசி விநாயகரை கரைக்க போகிறீங்க. இந்த வீடியோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு உடனடியாக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லா ஏரிகள்லேயும் ஒரு திருவிழாவாக கொண்டாடுறதுக்கு உண்டான நமக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இது. நம்ம ஏரியெல்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த ஏரியில் நம்மளும் ஒரு வாய்ப்பு கொண்டாடுவதற்கு இது ஒரு சமயமாக எடுத்துக்கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை அவங்கவுங்க இருக்கக்கூடிய ஏரியிலேயே இதை கரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த திருவிழாவாக கொண்டாடலாம். நல்லா முறையில் அந்த காவேரி ஆற்று தண்ணிக்கு ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு பற்று பாசம் நமக்கும் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். பாரு, இவங்கெல்லாம் காவேரி தண்ணி வந்திருக்குது, பூ போட்டு வணங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சியெலாம் நம்ம காணலாம். அதுபோல் இன்னும் நமக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எப்போதும் நம்ம ஏரிகள் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விழா கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.